இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். நீங்கள் ஒரு முயற்சியில் தோல்வியை சந்தித்தால் இடிந்து போகாதீர்கள். அடுத்த முறை நிச்சயம் வெற்றி என்று எண்ணி செயல்படுங்கள். தோல்வி நம் ரோசத்தை கிளப்பிவிட வேண்டும். நம் தலையில் அடித்து நம்மை எழுந்து நிற்கச் செய்ய வேண்டும். பெண்கள் எல்லாம் அரசியலில் இறங்காத காலம் அது. பிரபல நடிகை கே பி சுந்தரம்பாள் காங்கிரஸ் கொடியை கையில் பிடித்துக்கொண்டு தேசபக்தி பாடல்களை பாடி வெள்ளைக்கார அரசுக்கு எதிராக பொதுமக்களை எழுப்பினார். சிறையில் வெள்ளைக்காரர்களால் அடிக்கப்பட்டார், சித்திரவதை செய்யப்பட்டார். சிறையிலிருந்து வெளிவந்த அவர் முன்னிலும் ஆவேசமாக பாடினார். தோல்வி கண்டவன், தோல்வியை சமாளித்தவன், தோல்வியே உன்னால் என்னை என்ன செய்ய முடியும் என்கிறான். தோல்வி வந்தால் கலங்காதீர்கள். வெற்றி பெற தோல்விகளை கடந்துதான் செல்ல வேண்டும். சிலருக்கு முதல் வெற்றி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி விடுகிறது. எடுத்ததெல்லாம் வெற்றியடையும் என்ற போலி நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. ஆணவத்தை வளர்த்து விடுகிறது. அடக்கம், கவனம், நிதானம் இவற்றையெல்லாம் தோல்விதான் தருகிறது. வெற்றியில் நாம் எதையும் கற்றுக்கொள்வதில்லை. வெற்றி சரியாக கண்காணிக்கப்படாவிட்டால் அங்கே வீழ்ச்சியின் விதை விதைக்கப்படும் என்கிறார் ஜேம்ஸ் ஆலன். நீங்கள் வேலைக்கு முயற்சிக்கிறீர்கள், எல்லா இடங்களிலும் வேலை இல்லை என்று பதில் கிடைக்கிறது. தொழில் தொடங்குகிறீர்கள், ஆனால் உற்பத்தி செய்ய முடியவில்லை. அந்த நிலையில் நாம் என்ன செய்யலாம்? ஒரு முறை நண்பரின் தோட்டத்தை பார்க்க போனார் தத்துவ ஞானி ஜே கிருஷ்ணமூர்த்தி. நண்பர் அவரிடம், எல்லா மரங்களும் காய்க்கின்றன, ஏனோ இந்த ஒரு மரம் மட்டும் காய்ப்பதில்லை, நான் வெட்டிவிடப் போகிறேன் என்றார். மறுநாள் காலை தத்துவ ஞானி அந்த மரத்தின் அருகே நின்று, நீ அழகான மரம், நல்ல வயது, பூக்க வேண்டாமா, காய்க்க வேண்டாமா, காய்த்து கனியாகு என்று பேசி அன்புடன் தடவி கொடுத்தார். அடுத்த ஆண்டு அந்த மரம் அமோகமாக காய்த்தது. தோல்வி வரும் உண்மைதான், ஆனால் அதை அன்புடன் அணுகுங்கள், பேசுங்கள், வெற்றி வார்த்தைகளை பயன்படுத்துங்கள், உறவாடுங்கள். இந்த உலகில் எதுவும் நிரந்தரமல்ல. நம் மனோபாவத்தை மாற்றிக்கொள்ளும் போது இப்பிரபஞ்ச இயக்கத்தின் வெற்றி லயத்தில், வெற்றி பாதையில் ஐக்கியமாகிறோம். அது நம்மை வெற்றியை நோக்கி அழைத்து செல்கிறது. தோல்வியை வெற்றியாக மாற்றுவது மனோபாவம்தான். கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழி என்று ஆண்டாள் பாடினாள். தன் மனக்கண் முன் அந்த நிகழ்ச்சியை அனுபவிக்கிறாள். ஆண்டவனுக்காக தன்னையே அர்ப்பணித்து கொண்டாள் ஆண்டாள். ஆண்டாள் பாடல்களை படைத்தோமானால் ஆண்டாள் கண்ட கனவெல்லாம், கற்பனையெல்லாம் முன்னேற்றமாக, வெற்றி கனவுகளாக, நினைத்ததை அடையும் கனவுகளாகவே இருப்பதை காண்பீர்கள்.
உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளியும் தள்ளாமை உடைத்து என்றார் வள்ளுவர். தோல்வியே ஏற்பட்டாலும் வெற்றியை நினையுங்கள். நிச்சயம் வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.